வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். அருள்மிகு ஸ்ரீ ரத்னகர்ப்ப கணபதி சிவா விஷ்ணு ஆலயத்தின் பத்தாவது ஆண்டு கும்பாபிஷேக பூர்த்தி விழா. சென்னை அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் கங்கை நகர் பிள்ளையார் கோவில் தெருவில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ ரத்னகர்ப்ப கணபதி சிவா விஷ்ணு ஆலயத்தின் பத்தாவது ஆண்டு கும்பாபிஷேக பூர்த்தி விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் பதினாறாம் தேதி முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, நவமி திதி, அஸ்வினி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை பத்து முப்பது மணி அளவில் அருள்மிகு ஸ்ரீ ரத்னகர்ப்ப கணபதி சிவா விஷ்ணு ஆலயத்தின் பத்தாவது ஆண்டு கும்பாபிஷேக பூர்த்தி விழா, அருள்மிகு ஸ்ரீ தனவராகி அம்மன் மற்றும் நால்வர் பெருமக்களுடன் ஸ்ரீ அருணகிரிநாத பெருமான் திருவுருவச் சிலைகள் பிரதிஷ்டை விழா ஆகிய நிகழ்வுகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து காலை பதினோரு மணி அளவில் அனைத்து தெய்வங்களுக்கும் சிறப்பு அலங்காரம் மற்றும் தீபாராதனை, சிறப்பு அர்ச்சனை மற்றும் அருட்பிரசாதம் வழங்குதல் ஆகிய நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. அதன் தொடர்ச்சியாக மாலை நாலு மணி அளவில் ஸ்ரீ அம்மை அப்பர் திருக்கல்யாண மகா உற்சவமும், ஆறு மணிக்கு மேல் சிவ கைலாய வாத்தியம் முழங்க வான வேடிக்கையுடன் ஸ்ரீ அம்மையப்பர் திருவீதி உலாவும் நடைபெற்றது. விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கங்கை நகர் பொதுநலச் சங்கத்தின் தலைவர் கே கோபி, பொருளாளர் ஜி ஓபல், பொதுச் செயலாளர் ஏ சுப்புரத்தினம், செயலாளர் என் அழகிரி, கௌரவ தலைவர்கள் எஸ் சிகாமணி, கே என் தனபால் மற்றும் ஆலோசகர்கள், கமிட்டி உறுப்பினர்கள், இளைஞர் அணியினர் மற்றும் ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.